வேளாங்கண்ணி மாதா கோயிலில் இன்று மாலை கொடியேற்ற நிகழ்வு நடைபெறும் நிலையில் ஆயிரக்கணக்கில் மக்கள் குவிந்திருக்கின்றனர். இது தொடர்பாக செய்தியாளர் ஸ்ரீதர் தரும் தகவல்களை கேட்கலாம். ஸ்ரீதர், முழு விவரங்கள் ஸ்ரீதர்.
கீழ்திசை நாடுகளின் லூர்து நகர் என்று அழைக்கப்படும் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா கோவில் ஆண்டு திருவிழா இன்று மாலை கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்குகிறது. திருவிழாவை காண்பதற்காக இங்கிலாந்து, லண்டன், பாரிஸ், அதே போல இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்தும், குறிப்பாக தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதியிலிருந்தும் சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதியிலிருந்தும் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பாத யாத்திரையாக தற்போது வேளாங்கண்ணியில் வந்து குவிந்திருக்கிறார்கள். தொடர்ந்து வேளாங்கண்ணியே தற்போது விழா கோலம் பூண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பக்தர்களின் கூட்டத்தில் இந்த வேளாங்கண்ணி மிதக்கிறது. பக்தர்களின் பாதுகாப்புக்காக இங்கு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பக்தர்களுக்காக தேவையான உணவு, தங்கும் விடுதி, குடிநீர் உள்ளிட்ட கழிப்பிட வசதிகளும் இந்த பேராலயம் சார்பில் பேராலய அதிபர் இருதயராஜ் செய்திருக்கிறார். அதே போல மாவட்ட நிர்வாகமும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் மருத்துவ சேவைகளையும் இந்த பகுதியில் வந்து குவிந்துள்ள பக்தர்களுக்காக அனைத்து ஏற்பாடுகளையும் ஆட்சியர் ஆகாஷ் செய்திருக்கிறார். தொடர்ந்து இந்த பகுதியில் முக்கிய பிரமுகர்களும் ஏராளமான பக்தர்களும் வந்து மாதாவை வேண்டி தரிசித்து இந்த பகுதியில் அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றி வருகின்றனர். மேலும் குறிப்பாக இந்த பகுதியில் அதாவது பிரபல டிரம்ஸ் சிவமணி இருக்கார், அவர்கிட்டே கேட்போம், மாதாவோட மகிமை என்ன? நீங்க அடிக்கடி இந்த வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு வந்திருக்கீங்களா, இல்ல இதுதான் முதல் முறையா?
நான் வந்து வணக்கம் எல்லாருக்கும். இந்த திருவிழா வந்து ரொம்ப கோலாகலமாக நாங்கள் எதிர்பார்க்குற ஒரு திருவிழா. நீங்கள் சொன்ன மாதிரி லூர்து, நான் யூரோப் போகும்போதெல்லாம் லூர்துக்கு போயிடுவேன். அங்கே போயிட்டு நான் ஃபஸ்ட்டு அவங்கள கும்பிடுவேன். இங்கே வந்து பார்த்தா அந்த பக்தர்கள் அவங்களுடைய இது, அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய மகிமை, அவங்களுடைய பவர் ரொம்ப நான் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன் வாழ்க்கையில். இந்த வாட்டி எனக்கு வந்து எல்லாரையும் சந்தோஷப்படுறதுக்காக ஃபாதர் என்டையர் டீம் அவங்க வந்து என்ன, நான் அவங்களுக்கு அப்ளிகேஷன் அனுப்பிச்சிருந்தேன் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. அவங்க என்ன செலக்ட் பண்ணி இன்னைக்கு கொடியேற்ற விழா முடிஞ்ச உடனே நான் வாசிக்க போகிறேன். அபிஜித் அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் ஜோஹான், ஜீவராஜா குழுவோட சேர்ந்து வாசிக்க போகிறேன் நான். ஸோ அருமையான நல்ல ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு. போலீஸ் அவங்க சப்போர்ட் இல்லாமல் இங்கே ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவங்க பாதுகாப்பு எல்லாருக்கும் இது பண்ணி எங்களுக்கு வர்றதுக்கும் அவங்க மூலியமாக தான் நாங்கள் உள்ளே வர்றதுக்கே எங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வர்றதுக்கு இங்கே அருமையாக இருக்குது. அதே போல் என்னுடைய ஃப்ரெண்டு ஆனந்த் எம்ஜிஎம் அவருக்கும் நான் நன்றி சொல்லி வைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் ஸ்பான்சர் பண்ணாங்க எனக்கு லைட்ஸு, லை இதெல்லாம். என் சிஸ்டர் கிரேஸ் பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களும் ஸ்பான்சர் பண்ணாங்க எங்கள் ரூம்ஸ் எல்லாம். அவங்களுக்கெல்லாம் நன்றி. இங்கே வந்திருக்கிற பக்தர்கள் எல்லாருக்கும் பெரிய ஆசீர்வாதம், அம்மாவுடைய அந்த பிளஸ்ஸிங், அந்த மாதாவுடைய இது ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. அம்மாவுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்குது. உங்கள் அன்பு ட்ரம் சிவமணி ஃப்ரம் வேளாங்கண்ணி.
இந்த முறை நீங்க பார்த்த வகையில வேளாங்கண்ணில எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு, பக்தர்களுக்கு திருப்தியான ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கு நீங்க நம்புறீங்களா?
சார், நான் வர வழியில் தேரும் தேரும் தேருமா அப்படியே வந்துட்டே இருக்கு. அவ்வளோ கூட்டம் பக்தருடையது. ஸோ ரொம்ப அதை பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ எல்லாரும் பத்திரமா வீடை போய் சேருங்க. இந்த திருவிழா நல்லபடியாக முடியும், நல்லபடியாக நடக்கும். அம்மாவுடைய ஆசீர்வாதத்தோட உங்கள் அன்பு டாம் சிவமணிங்க. Thank you.
குறிப்பாக இந்த வேளாங்கண்ணி திருவிழாவை காண்பதற்காக ஏராளமான பக்தர்கள் இங்கு குவிந்திருக்கிறார்கள். அதே போல இந்த திருவிழாவில் இந்த முறை முதன்முறையாக ட்ரம்ஸ் சிவமணி இசையும் இசைக்க உள்ளார். அதனையும் பல பக்தர்கள் அந்த ஆன்மீக எண்ணத்தோடு அதையும் கண்டுகளிக்க உள்ளதாக அவர் தற்போது நம்மிடம் இந்த தகவலை பதிவு செய்திருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.